வணக்கம், என்னோட பேர் சுபாஷ் ரகுபதி. நான் இருக்கிறது வந்து வீரப்பகொன்னூர் வில்லேஜ், கிணத்துக்கடவுலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ளே இருக்கோங்க. இது ஒரு ஆறு ஏக்கர் ஆர்கானிக் தோட்டம். நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக இதில் இருக்கோம். இந்த தோட்டத்தில் ஆறு ஏக்கர்னு நாங்கள் என்ன வச்சுருக்கோம்னா, மெயினாக அத்தி மரம் வச்சுருக்கோங்க. அப்புறம் வாழை, தென்னை தான் மெயின் பயிர். இப்போது அதை தாண்டி பார்த்திங்கன்னா பனை ஒரு இரநூத்தி ஐம்பது மரம் பனை பனை மரம் வச்சுருக்கோம். அப்புறம் மா மரம் ஒரு நூற்றம்பது மாமரம் வச்சுருக்கோம். இதை தாண்டி வந்து கொய்யா, நெல்லி, சப்போட்டா இந்த மாதிரி மரங்களும், அதாவது ஒரு ஐந்து அடுக்கு முறையில் வர்ற மாதிரி வந்து பேசிங் வச்சு வச்சுருக்கோம். இது ஆர்கானிக் ஃபார்முங்கிறதுனால நம்ம சந்தைக்கு டைரெக்டாக ஆர்கானிக் கஸ்டமர்ஸ் இருக்காங்க கோயம்புத்தூரில், அவங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். இப்போ முதல்ல வந்து நாங்கள் ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டர் ஒன்று வச்சுருந்தோம், கோயம்புத்தூர் பேஸ்ட் கம்பெனி. அவங்க வந்து இண்டிவிஜுவலாக தனித்தனி ஸ்டார்டர் கொடுத்துருந்தாங்க. அதாவது ரெண்டு போருக்கு தனித்தனியாக ஸ்டார்டரு, அப்புறம் கிணறுக்கு ஒரு ஸ்டார்டர், அந்த மாதிரி ஒரு மூணு ஸ்டார்டர் வச்சு நாங்கள் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். தென் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அப்போ ஆட்டோமேஷன் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு வந்துச்சு. அப்போவே நிறைய கொட்டேஷன்ஸ் எல்லாம் வாங்கினோம். அப்போ ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹையாக இருந்துச்சு, ப்ளஸ் இம்போர்ட்டட் காம்பனன்ட்ஸ் வந்துட்டு இருந்தது. அப்போது அந்த காலத்தில் சரி வேண்டாம், நம்ம லோக்கலைஸ்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணோம். எக்ஸ்போஸ் அக்ரி எக்ஸ்போஸ்லாம் பார்க்கும்போது எதனால் Botberry சிஸ்டம் சூஸ் பண்ணோம்னா, எக்கனாமிக்கல் ஒரு சென்ஸு, அது ப்ளஸ் காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து locally made plus local customisation இருந்ததுனால we choose Botberry. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இந்த எல்லா ஸ்டார்டர்ஸ், மூணு ஸ்டார்டரு ப்ளஸ் இண்டிவிஜுவல் ஆப்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு, பழைய ப்ரொவைடரோட ரிமூவ் பண்ணிட்டு ஒரே ஸ்டார்டரில் என்னுடைய மாட்டு பண்ணையில், அதாவது மாடுகள்லேருந்து வர்ற சாணி வந்து ஒரு டேங்க்கில் கரைச்சி விட்டு அதுக்கான ஸ்லரி மோட்ரு பாண்டில், அது வந்து பாண்டில் போய் உழுகிறப்போ எனக்கான அந்த அங்கே வந்து இப்போ அந்த பாண்டுடைய அவுட்புட்லேருந்து எடுத்து கிணத்து வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி ஃப்ளோ வந்து யூனிஃபார்மாக கொண்டு வர்றதுக்கு எல்லாமே ஒரே இன்டகிரேட்டட் சிஸ்டமாக வந்து அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா தோட்டத்துலேயே வந்து கிணறு மோட்ரு, ரெண்டு போர் மோட்ரு, எனக்கு இந்த சாணி மோட்ரு ப்ளஸ் குட்டை மோட்ரு, அப்புறம் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சின்ன மோட்ரு, இது எல்லாமே வந்து ஒரே பிளாட்ஃபார்மில் வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் சின்ன மோட்டர்லேருந்து, அதாவது ஒரு ஒன் ஹெச்பிலேருந்து ஃபைவ் ஹெச்பி வரைக்கும் இருக்கிற எல்லா மோட்டர்ஸையுமே வந்து கேலிப்ரேஷன் பண்ணி ஒரே ஆப்பில் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
இப்போது என்னுடைய தண்ணி பாய்ச்சல் வந்து நைட் டைமில் தான் நான் பாய்ச்சணும்னு நினைக்கிறேன் most of the time. So அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நாங்கள் பதினெட்டு வால்வ்ஸ் போட்டிருக்கோம். வால்வ்ஸ் எல்லாமே ஒயர்டு சிஸ்டம் தான் சூஸ் பண்ணோம் நாங்கள். ஏன்னா இது வந்து ரிலையபிளாக இருக்கணும். ஃப்யூச்சரில் வந்து வேறு இஷ்யூஸ் வந்தாலும் வந்து ஒயர்ட் சிஸ்டம் எக்கனாமிக்கல் ஒன்று. அதனால தான் நாங்கள் ஒயர்லெஸ் போகாமல் we went for wired system. Distance ஒரு ஒரு வால், இப்போ பதினெட்டு வாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் வால்வ்லேருந்து இந்த கிணத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் பாக்ஸ் வரைக்கும் ஒரு ஆயிரம் அடி வருதுங்க. இந்த ஆயிரம் அடிக்குமே வந்து ஒரு ரிலையபிள் டிசி சப் ஒயர்ஸ் மூலமாக நாங்கள் கண்ட்ரோல் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல சிஸ்டமாக இது வரைக்கும் எந்த டிலேவும் எங்களுக்கு வரல. ஸோ ஒர்க்கிங் கண்டிஷன் நல்லாயிருக்கு. நானும் சில ஃபீட்பேக்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் சிஸ்டம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்க்கு. They're keenly வாட்சிங் and taking care of எல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து. ஸோ அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஆஸ் ஆன் the கோல் எனக்கும் நிறைய யூசர்ஸ் வந்து கூப்பிட்டு இங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க எப்படி இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆஸ் டைம் ப்ரோக்ரஸஸ் ஒரு நல்ல மாடல் வந்து இது எல்லா ஃபார்ம்ஸ்க்கும் வந்து உதவும்னு நினைக்கிறேன் இந்த சிஸ்டம் வந்து. ஸோ யா இது ஒரு it's a happy கஸ்டமராக வந்து நான் இதை வந்து நான் நிறைய பேருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த இஷ்யூவும் இல்லை இது வரைக்கும் வந்து. எங்களுதுல லோ வோல்டேஜ் இஷ்யூஸ் எல்லாமே, பவர் இஷ்யூஸ் எல்லாமே இருந்தாலுமே வந்து ஒரு சிஸ்டம் மானிட்டரிங் வந்து என்னனால ஃபால்ட்டு அப்படிங்கிறத அவங்க கிளியராக எனக்கு கொஞ்சம் சிஸ்டம்லேயே இண்டிகேஷன் கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் பதினெட்டு வால்வ்ஸ் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா ஃபார்ம்ஸ்க்கும் சூட்டபிள் ஆன ஒரு சிஸ்டம் தான். அந்த கஸ்டமைசேஷன் ஹெவியாக இருக்கிறதுனால வந்து ஃபெர்டிகேஷன் ஆகட்டும், plus any kind of motor controls ஆகட்டும், எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதுனால I would recommend to all farming community. நன்றி, வணக்கம்.